அனைவருக்கும் வணக்கம். 17-07-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி, ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. வரலாற்றில் இன்று சர்வதேச உலக நீதி தினம் இன்று. இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45 5:45. ராகு காலம் 3 4:30, குளிகை 12 1:30, யமகண்டம் 9 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று அதிகாலை 1 வரை சதுர்த்தி, இரவு 10:10 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:18 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். mesham. mesham ராசி நேயர்கள் வங்கிகளில் வைப்பு நிதி உயரும் நாளாக இன்று அமையும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொலைந்த பொருள் கைக்கு வந்து சேருங்க. வருமானம் பெருக வழி அமைத்துக் கொள்வீர்கள். வாகன மாற்றம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். கூட்டாளிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வாகனங்களின் மூலம் லாபம் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சுக்களால் கீர்த்தி உண்டாகும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சி கூடுங்க. எண்ணிய முயற்சிகள் ஈடேறும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மகிழ்ச்சியான நாளாக அமையும். பரணி ஒற்றுமை அதிகரிக்கும். கிருத்திகை முயற்சிகள் ஈடேறுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் தனவரவு திருப்தி தரும் நாளாக இன்று அமையும். செல்வந்தர்களின் உதவியோடு கடன் பிரச்சனைகள் அகலும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். பழைய நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. தெளிவற்ற எண்ணங்களால் மன குழப்பம் ஏற்படும். தாய் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் காலதாமதம் ஏற்படும். செய்யும் முயற்சிகளால் தன லாபம் கிடைக்குங்க. கல்வி பயிலும் மாணவர்கள் கவனத்துடன் செயல்படவும். தர்ம ஸ்தாபனங்களில் தலைமை பதவிக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரோகிணி பயணங்களில் காலதாமதம் ஏற்படுங்க. மிருகசிரிஷம் கவனம் வேண்டுங்க. midhunam.
midhunam ராசி நேயர்கள், தள்ளி போன காரியம் தானாகவே நடைபெறும் நாளாக இன்று அமையும். அனுபவ அறிவால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்போடு புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். புத்திரர்களின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டுங்க. வாகன பராமரிப்பிற்கான செலவுகளை செய்வீர்கள். அரசு அதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படவும். உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். செயல்பாடுகளின் வேகம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரிஷம், கவனம் வேண்டுங்க. திருவாதிரை நிதானமாக செயல்படவும். புனர்பூசம் செயல்பாடுகளின் வேகம் அதிகரிக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள், சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் நாளாக இன்று அமையும். வரவும் செலவும் சமமாகுங்க. பிரபலமானவர்களின் சந்திப்புகள் கிட்டும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சூழல் தோன்றுங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் கவனத்துடன் படிக்கவும். கூட்டாளிகளின் மூலம் லாபம் அதிகரிக்கும். சுப செய்திகள் கிடைக்குங்க. திருமண வரன் தேடுபவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நண்பர்களின் மூலம் பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் லாபம் அதிகரிக்கும். பூசம் பரிசுகள் கிடைக்கும். ஆயில்யம் பொருளாதாரம் மேம்படுங்க. simmam. simmam ராசி நேயர்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலைமோதும் நாளாக இன்று அமையும். நீண்ட நாளைய வழக்குகள் நல்ல முடிவிற்கு வரும். மருத்துவ செலவு குறையும். வருமானம் திருப்தியை கொடுக்குங்க. கல்யாண முயற்சி கைகூடும். கடன் தொல்லைகள் குறையும். பணிபுரியும் இடங்களில் உயர் அதிகாரிகளின் உதவிகள் கிடைக்கும். எதிர்பாலின மக்களிடம் நிதானம் வேண்டுங்க. சொந்த ஊருக்கான பயணங்களை மேற்கொள்வீர்கள். விவாதங்களில் புகழப்படுவீர்கள். நண்பர்களிடம் அமைதியை கடைபிடிக்கவும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் மகம் கடன் தொல்லைகள் குறையும். பூரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் புகழப்படுவீர்கள். kanni. kanni ராசி நேயர்கள், சம்பள பாக்கிகள் வந்து சந்தோஷத்தை தருங்க. நண்பர்களின் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்களை செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக விலகியிருந்த உறவினர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். குடும்பத்தில் புதிய நபர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். பிறரின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சாதகமான நாளாக அமையும். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். தந்தையிடம் உரையாடும் பொழுது நிதானத்தை கடைபிடிக்கவும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் உத்திரம் மகிழ்ச்சி உண்டாகும். அஸ்தம் முயற்சிகள் ஈடேறும். சித்திரை சாதகமான நாளாக அமையுங்க.
துலாம் ராசி நேயர்கள் வருமானம் அதிகரிக்க வழிவகுத்து கொள்ளும் நாளாக இன்று அமையும். வளர்ச்சி கூடும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள விரும்புபவர்களுக்கு வாய்ப்பு தானே தேடி வருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கனவு பலிக்குங்க. இணையதளம் சம்பந்தமான பணியில் மேன்மை உண்டாகும். சபைகளில் பொறுப்புகள் உயரும். பொது தொண்டு சம்பந்தமான செயல்பாடுகளால் முன்னேற்றம் உண்டாகும். வழக்குகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். நீர் நிலையங்களில் பணிபுரிபவர்கள் சற்று கவனத்துடன் பணியாற்றவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை மேன்மை உண்டாகும். சுவாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் முன்னேற்றம் உண்டாகுங்க. viruchigam ராசி நேயர்கள் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும் நாளாக இன்று அமையும். உற்றார் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். வாகனத்தால் செலவு அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழிகள் அகலும். இளைய உடன்பிறப்புகளால் அனுகூலம் உண்டாகும். வாகன பயணங்களில் நிதானத்தை பின்பற்றவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செய்யும் பணியில் கவனம் வேண்டுங்க. ஆன்மீகம் சம்பந்தமான உபதேசங்கள் கிடைக்கும். அரசாங்க பணியில் இருந்த இழுபறிகள் நீங்கும். தலைமை அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் அனுகூலமான நாளாக அமையும். அனுஷம் உயர்வான நாளாக அமையும். கேட்டை இழுபறிகள் நீங்குங்க. thanushu ராசி நேயர்கள் நகை வாங்குவதில் நாட்டம் செலுத்தும் நாளாக இன்று அமையும். நண்பர்கள் நாணய பதிப்பு அகல வழிகாட்டுவார்கள். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். விலகிச் சென்றவர்கள் வீடு தேடி வருவார்கள். வரவு திருப்தியை கொடுக்குங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றியதால் பாராட்டப்படுவீர்கள். எடுத்த காரியங்களை எண்ணியபடி செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். புதியவற்றை கண்டுபிடிப்பதற்கான ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்களால் உடல் சோர்வு உண்டாகும். கண் சம்பந்தமான இன்னல்கள் குறையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் பாராட்டப்படுவீர்கள். பூராடம் வெற்றி காண்பீர்கள். உத்திராடம் சோர்வு உண்டாகுங்க. magaram ராசி நேயர்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாளாக இன்று அமையும். நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்களின் நல்ல ஆதரவோடு தொழில் முயற்சியில் வெற்றி கிட்டுங்க. பிள்ளைகளின் மூலம் பெருமை உண்டாகும். சுய தொழில் புரிவதற்கான உதவிகள் கிடைக்கும். கலை சார்ந்த அறிவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் பெருமைகள் உண்டாகும். திருவோணம் சேமிப்பு அதிகரிக்கும். அவிட்டம் சிந்தனைகள் மேலோங்குங்க.
kumbam. kumbam ராசி நேயர்கள் நேசத்தை வரவழைத்துக் கொள்ள இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டிய நாளாக இன்று அமையும். பாசமிக்கவர்கள் பகையாகலாம். தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த பணியை புதிய நபர்களின் அறிமுகத்தால் செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழிலில் உங்களின் திறமை மூலம் லாபம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் மதிப்புகள் உயரும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அந்யோன்யம் அதிகரிக்கும். சதயம் லாபம் உண்டாகும். போராட்டாத்தி மதிப்புகள் உயருங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு நன்மை தரும் விதத்தில் அமையுங்க. தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல் தொழில் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக அமையும். எடுத்த காரியத்தில் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். பணி சம்பந்தமான பயணங்களால் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். கோபம் கொள்ளாமல் அனைவரிடமும் நிதானமாக நடந்து கொள்ளவும். உயர் பதவிற்கான வாய்ப்புகள் அமையும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி மேன்மை கிடைக்குங்க. உத்திரட்டாத்தி அலைச்சல்கள் உண்டாகும். ரேவதி வாய்ப்புகள் அமையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.